பச்சை வண்ணங்கள் என்ன பார்க்க போறோம்னா இந்த கூடையோட அளவுகளும் விலைகளும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கூடையோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர் எடுத்திருக்கோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா க்ரீனு, பிங்க்குமே. இதோட ஒயர் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 27 ஒயரு. பிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா 12 ஒயரு, க்ரீன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா 15 ஒயர், மொத்தம் 27 ஒயரு. அகலம் வந்து பார்த்திங்கன்னா 11 லைன் வச்சுருக்கேன். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 21 லைன் வச்சுருக்கேன். ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா உள் ஒயரு 5 அடி, வெளி ஒயர் வந்து பார்த்திங்கன்னா 7 அடியில் எடுத்துக்கோங்க. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபா. இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸ் கூடை. இது வந்து டபுள் கலரு, இது வந்து கிராஸ் நாட்டு கூடை. இது நல்லா பெரிய சைஸு, நல்லா மார்க்கெட் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோ இது. இந்த கலரே பார்த்திங்கன்னா ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலரு, வெங்காயத்தோல் கலருன்னு சொல்லுவாங்க. அது கூட நம்ம ப்ளூ கலரும் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இது வந்து லைட் ப்ளூ, ஸ்கை ப்ளூ கிடையாது. இது வந்து ப்ளூ, க்ரீன் ப்ளூ, அது ரெண்டும் சேர்ந்தது. சரியாக எனக்கு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன். ஒயர் வந்து பார்த்திங்கன்னா 26 ஒயர் எடுத்துக்கோங்க. அகலம் வந்து பார்த்திங்கன்னா அகலம் வந்து 12 லைனு. ஹைட்டு வந்து இருக்கிற ஹைட்டு அதிகமாக போட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 6 டிசைன்ஸ் வந்துருக்குது. நீங்கள் அதே சேம் இருக்கிற ஹைட் போட்டுக்கோங்க. நான் வந்து இருக்கிற ஹைட் போட்டேன். வந்து 6 டிசைன்ஸ் வந்துருந்துச்சு. இது வந்து நார்மல் நாட்டு, பிஸ்கெட் not கிடையாது, நார்மல் நாட்டு. ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா 5 அடியில் எடுத்துக்கோங்க உள் ஒயரு, வெளியில் வந்து 8 அடியில் எடுத்துக்கோங்க. இந்த கூடையோட அளவுகள், இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபா வரும். இந்த கூடையோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா 7 அடி எடுத்துக்கோங்க. 7 அடியில் மொத்தம் 25 ஒயர் எடுத்துக்கோங்க. நான் டிவைட் பண்ணி எடுத்திருக்கேன். எல்லோ கலரில் வந்து பார்த்திங்கன்னா 15 ஒயருமே, ரெட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா 10 ஒயர் எடுத்திருக்கேன். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 22 லைன் வந்துச்சு. இது வந்து கொஞ்சம் திக்னஸ் ஒயரு, அதனால் ஹைட்டு அவ்வளோக்கு வரல. ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா உள் ஒயர் வந்து 5 அடி. இது வந்து முறுக்கு ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். முறுக்கு ஹேண்டிலுக்கு வந்து நம்ம வெளி ஒயர் அளவு எடுக்க தேவையில்லை, அப்படியே நம்ம ரன்னாவே போட்டுட்டு வரலாம். இந்த கூடையோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 350 ரூபா. உங்களுக்கு இந்த மாதிரி கூடைகள் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கூடைகளில் எல்லா வகையான கூடைகளும் இருக்குது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கில் பண்ண கிட் பண்ணிங்கன்னா ஆளும் அதே கிட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போட்ட கூடைகள்லாம் நம்ம சேனலில் பார்க்க நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். ஊர், பேர், ஃபோன் நம்பர் கொடுக்க விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம், இல்லாட்டினா வேண்டாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த கூடைகள்லாம் வேணும்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.